சிறைச்சாலை போல அங்கன்வாடி, நாற்பது குழந்தைகள் மூச்சுத் திணறல். பழுதடைந்த கட்டிடம் இடிக்க வாக்குறுதி, இரண்டு ஆண்டுகளாக நடவடிக்கையில்லை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஜின்னா மைதானம் பகுதியில் செயல்பட்டு வந்த அங்கன்வாடி மையம் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே பழுதடைந்த நிலையில் இருப்பதாக சமூக நலத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். பழைய கட்டிடத்தை இடித்து புதிய அங்கன்வாடி கட்டிடம் கட்டித்தரப்படும் அல்லது பராமரிப்பு செய்து அதே இடத்தில் மீண்டும் செயல்படுத்தப்படும் எனவும் உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் இரண்டு ஆண்டுகள் கடந்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் நகராட்சி ஆறாவது வார்டில் செயல்பட்டு வந்த அங்கன்வாடியை ஐந்தாவது வார்டு பகுதியில் உள்ள ஒரு சிறிய வாடகை கட்டிடத்தில் இணைத்து இயங்க வைத்து வருகின்றனர். அந்த குறுகிய அறையில் நாளுக்கு நாள் குழந்தைகள் எண்ணிக்கை அதிகரித்து தற்போது நாற்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் ஒரே இடத்தில் நெருக்கடியான சூழலில் குழந்தைகள் சரியாக அமரக்கூட இடமின்றி மூச்சு விடுவதற்கே சிரமப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாக பெற்றோர்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இது அங்கன்வாடியா இல்லை சிறைச்சாலையா என அவர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் குழந்தைகளின் கல்வி, உடல் நலம் மற்றும் ஊட்டச்சத்து தேவைகளை கவனித்துக் கொள்ள வேண்டிய சமூக நலத்துறை மற்றும் நகராட்சி நிர்வாகம் குழந்தைகளை பாதுகாப்பற்ற, சுகாதாரமற்ற சூழலில் இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அங்கன்வாடி மையம் என்பது பாதுகாப்பான சொந்த கட்டிடம், போதிய வெளிச்சம், காற்றோட்டம், விளையாட்டுப் பொருட்கள், கற்றல் உபகரணங்கள், கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கொண்டதாக இருக்க வேண்டும். ஆனால் தற்போது செயல்பட்டு வரும் இடத்தில் கழிவறை கூட இல்லாததுடன் குறுகிய சந்து பகுதியில் மனிதர்கள் நடந்து செல்லவே சிரமமான இடத்தில் அங்கன்வாடி இயங்கி வருகிறது. அங்கன்வாடிகளில் குழந்தைகள் அடிப்படை வசதிகள் இன்றி சிரமப்படுகிறார்கள். சிறுவர் பாதுகாப்பு கேள்விக்குறி என பொதுமக்கள் தொடர்ந்து புகார்கள் தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. ஆர்ப்பாட்டத்தில் பழைய அங்கன்வாடி கட்டிடத்தை உடனடியாக சீரமைக்க வேண்டும், அப்பகுதியில் இரண்டு புதிய அங்கன்வாடி மையங்கள் அமைக்க வேண்டும், அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. மேலும் அங்கன்வாடி மையம் அமைந்துள்ள பகுதியில் நோய் பரப்பும் மருந்து கழிவுகள், குப்பைகள், உடைந்த நகராட்சி குப்பை வண்டிகள், மது பாட்டில்கள் குவிந்து கிடப்பதாகவும் அவற்றை உடனடியாக அகற்ற வேண்டும் என சமூக நலத்துறை மற்றும் நகராட்சி அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் ஆர்ப்பாட்டத்திற்குப் பிறகும் எந்த முடிவும் எட்டப்படாத நிலையில் வரும் திங்கட்கிழமை சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் போராட்டக்காரர்கள் அறிவித்துள்ளனர். இதனால் தாராபுரம் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பேட்டிகள். ஒன்று, திரு இஸ்மாயில்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சியில் ஐந்து மற்றும் ஆறாவது வார்டில் செயல்பட்டு வந்த பல ஆண்டுகளாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருந்த குழந்தைகளுக்கான அங்கன்வாடி கட்டிடம் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக அது மழை காலங்களில் பழுதடைந்து அது பூட்டப்பட்டுள்ளது. இதற்கு மாற்றாக பக்கத்து தெருவில் இருக்கக்கூடிய வஉசி தெருவில் ஒரு அங்கன்வாடி ஒரு வீட்டை வந்து வாடகைக்கு பிடிச்சி, சரியாக சொல்லணும்னா நாலுக்கு நாலு உள்ள ஒரு ரூம் ஒன்று வாடகைக்கு பிடிச்சி அங்கே வந்து ஒரு முப்பது குழந்தைகள் போட்டு அடைச்சி வச்சு உட்கார வச்சிருக்காங்க. இதை வந்து மாற்றி தரணும், இந்த கட்டடத்தை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எஸ்டிபி கட்சி சார்பாக தாராபுரம் நகராட்சி நிர்வாகம், அங்கன்வாடி நிர்வாகம் உள்ளிட்ட எல்லா துறைகளுக்கும் நம்ம என்ன செஞ்சோம்னா மனு கொடுத்துருக்குறோம். அப்படி மனு கொடுத்து இரண்டு ஆண்டு காலமாக நாங்கள் அலைஞ்சும் கூட எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மூச்சு விட கூட ஒரு இடம் இல்லை. ஏன்னா ரொம்ப சின்ன ரூமு, முப்பது குழந்தைகள் அங்கே வந்து வந்து அங்கன்வாடிக்கு வர்றாங்க. பெற்றோர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து அங்கே அங்கன்வாடிக்கு குழந்தைகளை அனுப்ப மாட்டோம், எங்கள் குழந்தைங்களுக்கு குடும்பம் தயாரா இல்லை அப்படிங்கிற ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாங்க. அதனால இந்த நியூஸை பார்க்கக்கூடிய அரசு அதிகாரிகள் மற்றும் சம்பந்தப்பட்ட துறையை சார்ந்தவர்கள் இந்த குழந்தைகளுடைய நலனை கருத்தில் கொண்டும், மேலும் குழந்தைகளுடைய உயிருக்கு பாதிப்பு இருக்குது. ஏன்னா அந்த நூறு ரூம்குள்ள பார்த்தீங்கன்னா சமையல் செய்யக்கூடிய அந்த பொருட்கள், சிலிண்டர், அடுப்பு எல்லாமே அந்த குழந்தைகள் பக்கத்திலேயே தான் இருக்குது. சப்போஸ் ஏதாவது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா குழந்தைகளுக்கு உயிருக்கு வந்து உத்தரவாதம் இல்லை. அதனால எஸ்டிபி கட்சி சார்பாக நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, இன்னும் இந்த செய்தியை மக்கள் பார்க்கக்கூடிய சூழல்ல அரசு அதிகாரிகள் ஒரு ஒரு வார காலத்துக்குள்ள இதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு சொல்லணும். அப்படி இல்லை என்று சொன்னால் தாராபுரம் எஸ்டிபி கட்சி சார்பாக அனைத்து மக்களையும் ஒன்று திரட்டி மாபெரும் கண்டன போராட்டங்களை முன்னெடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். முகமது இஸ்மாயில், தாராபுரம் தொகுதி செயற்குழு உறுப்பினர்.